அனைவருக்கும் வணக்கம். புதன ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வழிகளில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைலு இது எல்லாமே மற்றவங்கள விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்ககிட்ட. ஏ அதே மாதிரி இதெல்லாம் இருந்தால் கூட அந்த அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. மற்றவங்களை ஈர்க்கும் திறன் உடையவங்க அப்படின்னு கூட இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல நின்று பேசினாங்களா மற்றவங்கள கவர்ந்துடுவாங்க. அப்படி பேச்சு திறமை இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அறிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒருத்தரை பேசியே நம்மளால் கவர முடியும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் அதிகமாக அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. ஏனென்றால் எல்லா விஷயமுமே இவங்களை பெரிதாக பாதிக்கிறதில்ல. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப தன்னம்பிக்கையானவங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல அதிகம் ஆர்வம் காட்டுவாங்க. நிறைய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். பல இடங்களில் பல சாகசங்களை காட்டக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப திறமசாலியாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கூட தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய மனதுக்கு பிடித்தவங்களை தான் பெரும்பாலும் இவங்க வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பாங்க. முதல்ல நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரங்களுடைய மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது காற்றில் பறக்கும் பறவையை காப்பாற்ற முயல்வது போன்றதாகும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் மீது மதிப்பு என்ன என்பதை ரொம்ப சரியாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை அப்படின்னு அவங்க ஒரு நொடி நினைத்துட்டாங்க அப்படின்னா உங்கள் ஒரு விரல் வழியாக கூட புகையை போல் நழுவி விடுவாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்பிக்கை இருந்தால் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. இல்லை இவங்க நம்பகமான ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அடுத்த கணமே அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ரொம்ப யோசித்து செயல்பட கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. வேறு எதை பற்றியுமே அதிகம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி மட்டும்தான் அதிகம் யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
கீழே போடப்பட்டிருக்கும் வீடியோ கிளிப்பானது நம்ம திருப்பரங்குன்றத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி புதன் சம சப்தம ஸ்தானத்தில் சகாயஸ்தானத்தின் அதிபதி சூரியன் சேர்க்கை பெற இருக்கிறதுனால இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தோட அதிபதி சுக்கிரன், பாக்கிய அதிபதி சனி பாக்கியஸ்தானத்தில் இணையும் போது இந்த நேரம் ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். கிரக அமைப்பானது மீண்டும் முப்பது வருடம் கழித்து தான் ஏற்பட போகுது. ஆனால் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வாரத்தில் ஏற்பட போகுது. வாழ்வில் நிறைய நிறைவேற்ற வேண்டிய அனைத்து முக்கிய கடமைகளையும் இந்த டைமு நீங்கள் திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. முப்பது வருடமாக நீங்கள் நிறைவேற்ற முடியாத சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த வாரத்தில் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்கிய பலம் அதிகமாக இருக்குது. முன்னோர்களுடைய வழிபாடு இந்த டைமு உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஏதாவது உங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையும் இந்த டைமு சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தர மாதிரி இருக்கும். தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்வதற்காக ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் இந்த வாரத்தில் நிறைவேற்றுனீங்க அப்படின்னா இது உகந்த காலமாக உங்களுக்கு அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வாடகை வீட்லேயே குடியிருந்திருப்பீங்க. சொந்த வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்திருப்பீங்க. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த வீடு கட்டுவதற்கான சின்ன சின்ன முயற்சிகளை இந்த டைம் செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனால் உங்ககிட்ட பேசாமல் பிரிந்து சென்ற ஒரு நண்பர் இந்த டைமு வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இதுவரை யோசிக்காத வகையில் வினோதமான சிந்தனையை இந்த டைமு நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க. அது தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, உங்களுடைய இந்த டிஃப்ரெண்ட்டான சிந்தனை நிறைய பலனை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, எல்லா நாளும் ஒரே மாதிரி, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு பல பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பாருங்கள். நாங்கள் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவரை யோசிக்காத வகையில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிப்பீங்க. அதன் மூலம் இந்த வாரத்திலேயே கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பெண்களை பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெற்ற நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறந்தவங்களால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். தினமுமே நீங்கள் கருட பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த மார்கழி மாதத்தில் கருடாழ்வாரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு கருட பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கருட பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த வாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பண பற்றாக்குறை கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதை எல்லாமே ஓரளவுக்கு சரி செஞ்சிருவீங்க. உங்களுடைய நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கேட்ட இடத்துல கரெக்டான டைமில் அந்த உதவியெல்லாம் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு யாருக்கிட்டேயும் பணம் வாங்கிறது பிடிக்காது. ஆனால் இந்த டைமு ஒரு சில கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோகமும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் கூட ஒரு புதுவிதமான யுக்தியை பயன்படுத்துவீங்க. அது நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் யோகக்காரகன் ராகு வெளிநாட்டு முயற்சி எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக அமைப்பார். ஏன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. தொழிலில் உண்டான அந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். வருமானத்தில் இருந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே இனி வருகின்ற காலங்களில் விலகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும்.
அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்திருக்கலாம், அது எல்லாமே இனி சரியாகும். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.